ஹாய் மக்களே, ஒரு லோ பட்ஜெட்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்குங்க. நம்ம வந்திருக்க இடம் வந்து பார்த்தீங்கன்னா கன்னிகை பேரு. நம்ம கரெக்டாக வந்து ரெட்ஹில்ஸ்ல இருந்து நம்ம பெரியபாளையம் போகிற வழியில கன்னிகை பேருங்கிற ஒரு ஏரியா அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஏரியா. இங்க திரை பிரபலங்கள்லாம் வந்து இங்க வந்து லேண்டு வாங்கியிருக்காங்க. சொல்லப்போனா ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு திரை பிரபலத்தோடைய இங்க லேண்டுக்கு பக்கத்துல நம்மளோட லேஅவுட்ல இடம் விற்பனைக்கு வந்திருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறலாம். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல வீடுகளுக்கு மத்தியில ப்ராப்பர்ட்டி பார்க்க போறோம். நேரா போனா நம்ம வந்து பெரியபாளையம் டச் பண்ணிடலாம். இந்த ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா சரியா ஒரு மூணு கிலோமீட்டர் டு நாலு கிலோமீட்டர் போனா ஜனபதி ரோடு டச் பண்ணிடலாங்க. வாங்க ப்ராப்பர்ட்டி பார்த்துருவோம். ஒரு மிக பிரம்மாண்டமா வளர்ந்துட்டு இருக்குதுங்க. லோ பட்ஜெட்ல ப்ராப்பர்ட்டி பாக்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா செட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போவோம். மகளே, இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிட்டிக்கு பக்கத்துல லோ பட்ஜெட்ல பாக்குறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பிடிக்குங்க. ஏரியா வந்து பாத்தீங்கன்னா கன்னி கன்னிகை பேருன்னு சொல்லுவாங்க. வாங்க ப்ராப்பர்ட்டிக்கு போற வழிகள்லாம் நம்ம எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். மகளே, கரெக்டாக ப்ராப்பர்ட்டிக்கு வந்துட்டுங்க. நம்ம பெரியபாளையம் டு ரெட்ஹில்ஸ் ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நம்ம டச் பண்ணிடலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சரௌண்டிங் பாருங்க, ஃபுல்லாக வீடுகள். உடனே வீடு கட்டலாம். இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் உடனே வீடு கட்டலாம். ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். மெயினாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நார்த்து ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதுங்கிற சைஸு, எட்நூற்றி எண்பது சதுரடிங்க. ஏன் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டின்னு நான் சொல்கிறேன்னா, சுற்றிலும் வயல்வெளிகள் இருக்குது, பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. மெயினாக சொல்ல போனால் வந்து ஜேஎன்என் காலேஜ் ஆகட்டும், அதே சமயம் வந்து வேல்ஸ் காலேஜ் ஆகட்டும், இந்த பக்கம் லெஃப்ட் எடுத்து நம்ம போனோம்னா நம்ம பெரியபாளையம் டச் பண்ணிடலாம். இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லேஅவுட்டோடைய என்ட்ரன்ஸ் ரோடு. இந்த ஆன் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரெட்ஹில்ஸ் வந்து டேரெக்டாக பஸ் வசதி இருக்குதுங்க. ரெட்ஹில்ஸ் டு திருத்தணிக்கு பஸ் வசதி இருக்குது, ரெட்ஹில்ஸ் டு வெங்கலுக்கு டேரக்ட் பஸ் வசதி இருக்குது. அதனால நம்ம ரெட்ஹில்ஸில் ஏறினா நம்ம வீட்டு அந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இந்த ப்ராப்பர்ட்டிங்க. எட்நூத்தி எண்பது சதுரடி, இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதுங்கிற சைஸ்ல வீடுகளுக்கு மத்தியில உடனே வீடு கட்டி நம்ம உள்ள குடியேறலாம். பாருங்க, ஆல்ரெடி நம்மள்ட்ட ப்ராப்பர்ட்டி வாங்கினவங்கள வீடு கட்டியிருக்காங்க நம்ம லேஅவுட்ல. இதோட விலை, மொத்த விலை ஆயிரத்தி நூறுரூவாங்க. நேரடி ஓனர் விற்பனையில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதுதான் ப்ராப்பர்ட்டிங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதுங்கிற சைஸில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எட்நூற்றி எண்பது சதுரடி, மொத்தம் பத்து லட்ச ரூபா ரேட் கோட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக விலை குறைப்பு இருக்குது, ஸ்லைடிங் நெகோசியபிள் இருக்குது. அதுக்காக விலை குறைப்புனா ரொம்ப பெருசாக குறைக்க மாட்டாங்க. ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா குறைச்சி நான் பேசி வாங்கி தரேங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்குது. ஒரு வீடுகளுக்கு பக்கத்தில் டெவலப்மெண்ட்டான ஏரியாவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை எடுத்துகிட்டு வந்திருக்குங்க. திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நிலமுடன் வளமுடன் வாழ ஒரு அழகான ஏரியாவில் ஒரு அட்டகாசமான ப்ராப்பர்ட்டி.